சுபி குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, இந்த தேர்வுக்கான தேதி சொல்லி பார்க்கும் பொழுது அக்டோபர் பனிரெண்டாம் தேதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த PGTRB எக்ஸாம் ஆனது நடைபெறும் சொல்லி டிஆர்பி ஆனது அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இனி சரியாக பார்த்தோம்னா ஒரு எழுபத்தி ஐந்து நாட்கள் இருக்கு. இந்த எழுபத்தி ஐந்து நாட்களை நம்ம எப்படி பிளான் பண்ணி படிக்கணும், ஒவ்வொரு நாளுமே இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு மிக முக்கியமான நாள். இந்த ஒவ்வொரு நாளையும் எதை எதை படித்து நம்ம கொண்டு போகணும். அப்படி படிக்கின்ற பட்சத்தில் நம்மளுடைய அரசு பணி என்ற கனவை நோக்கி நம்மளுடைய பயணமானது இருக்கும். கரெக்டாக அந்த எழுபத்தி ஐந்து நாள் வேற எதுவுமே செய்ய வேண்டாம். இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் கரெக்டாக இங்கே கொடுத்துருக்கக்கூடிய இந்த பிளானை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கான அரசு பணி என்பது உங்களுக்கு நிச்சயமாக உறுதி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஜியில் நம்மளுக்கு ஒரு சீட் உண்டு. ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே இணைத்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி பிளான் ஆனது கொடுத்துருக்கோம். இந்த பிளான் ஆனது முதல்ல தமிழ் பாடத்திற்கு நம்ம கொடுக்குறோம். தமிழை தொடர்ந்து அடுத்து ஹிஸ்டரி, எக்கனாமிக்ஸ், இங்கிலீஷுக்கு மெயினாக இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், பதினெட்டாயிரம் கொஸ்டின் பேங்கோட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த எழுபத்தைந்து நாட்களுக்கான ஸ்டடி பிளான் கொடுக்குறோம். அப்படிங்கிற பட்சத்தில் இதை நீங்கள் முழுமையாக ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஸ்டடி பிளானை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தி ஐந்து நாளில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன பண்ணணும், எதை செய்யணும், அன்னைக்கு எந்திரிச்சிட்டோமா அந்த வேலையை முடிச்சுட்டு தான் நம்ம மற்ற வேலையை பார்க்கணும். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு ஆசிரியரும் தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கிற பட்சத்தில் இந்த எழுபத்தி ஐந்து நாட்களே நம்மளுக்கு போதுமானது. ஏன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கு தெரியும், PGTRB முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு என்பது மிகப்பெரிய ஒரு கடல்ல நம்ம வலை வீசுறோம். நம்ம ஒரு குளத்திலேயோ குட்டையிலேயோ போய் வலை வீசல, மிகப்பெரிய ஒரு கடல். அந்த கடல்ல போய் நம்ம என்ன செய்றோம், வலை வீசுறோம். அப்படிங்கிற பட்சத்துல நம்மளுடைய கனவு எப்படி இருக்கணும், நம்மளுடைய இலக்கு எப்படி இருக்கணும், அதற்கான நம்மளுடைய செயல் திட்டம் எப்படி இருக்கணுங்கிறத ஒவ்வொரு ஆசிரியர்களும் உணர்ந்துக்கோங்க. நம்மளுக்கு இருக்கக்கூடிய நாட்கள் மிக குறைவு, எழுபத்தி ஐந்து நாட்கள் போதும். இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் நம்மளுக்கு போதும். இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள்ல இங்க கொடுக்கக்கூடிய இந்த திட்டத்தை செஞ்சு முடிங்க, வேற எதையுமே செய்ய வேண்டாம். உங்களுக்கான பணி உறுதி. ஸோ இதில் பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்டம் எல்லாருமே ஒரே தரத்தில் பயணித்து போகக்கூடிய வழிமுறை தான். அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம நம்மளை என்ன செய்யலாம், அரசு பணிக்கு கொண்டு செல்லலாம் என்ற தன்னம்பிக்கை மட்டும் ஒன்று போதும். என்னால் முடியும், இன்னைக்கு உலகத்துல சாதிக்கக்கூடிய ஒவ்வொருவருமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னால் முடியும் என்ற நம்பிக்கையில தான் சாதனையை நோக்கி பயணிக்கிறாங்க, சாதிக்கிறாங்க. அந்த பயணத்திற்கான ஒரு பிளான், ஒரு ஸ்ட்ராட்டஜி, திட்டமானது நம்ம வகுத்துக்கணும். அந்த திட்டத்தை இங்கே கொடுத்துருக்கோம், குறிப்பாக தமிழ் பாடத்திற்கு. ஸோ இந்த வீடியோல தமிழ் பாடத்திற்கு நம்மளுடைய சுபிக்குழுவின் சார்பாக என்னென்ன முறைகளில் உங்களுக்கு திட்டங்கள் கொடுத்து அதற்கான பயிற்சி, அதற்கான தேர்வு, அதற்கான கையேடு நம்ம கொடுக்குறோம். ஸோ அதில் நீங்கள் என்ன பண்ணணும், சுபிக்குழுவானது உங்களுக்கு இந்த எழுபத்தைந்து நாட்களை என்ன பண்ணி கொடுக்குது, ஸோ இதை தெளிவாக இந்த வீடியோவில் கொடுக்க போகிறோம். இறுதி வரை ஆசிரியர்கள் இதை பயன்படுத்துங்க, உங்களுக்கான பணி உங்களுக்கு உறுதி. ஸோ இந்த எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய பகுதின்னு பார்த்தீங்கன்னா one liner material, one liner material சரிங்க. அந்த ஒன்லைனர் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்தாயிரம் ஒன்லைனர் ஆனது உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஐம்பத்தி ஐந்தாயிரம் என்பது கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மூல புத்தகங்கள். ஸோ நீங்க படிக்க வேண்டிய புத்தகம் என்ன, இந்த மூல புத்தகங்களை முழுமையாக உள்ளடக்கி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த ஐம்பத்தி ஐந்தாயிரம் ஒன்லைனர். ஏன்னா இறுதி கட்டம் நம்ம மூல புத்தகத்தை ரிவிஷன் பண்ணி படிக்கிறதுங்கிறது சிரமம். ஸோ ஐம்பத்தி ஐந்தாயிரம் போது ஒரு நாளைக்கு ஆயிரம் கொஸ்டின்ஸ், ரெண்டாயிரம் கொஸ்டின்ங்கிறது நம்மளுக்கு எளிமையாக இருக்கும். மேக்சிமம் எல்லாத்தையுமே ரீட் பண்ணி விட்டுருங்க, எதையுமே ஒமிட் பண்ணாம ரீட் பண்ணுங்க. ஏதோ ஒரு விஷயத்துல உங்களுக்கு அது கை கொடுக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்தாயிரம் ஒன்லைனர் ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இந்த ஐம்பத்தி ஐந்தாயிரம் ஒன்லைனரை அடிப்படையாக வைத்து இந்த எழுபத்தி ஐந்து நாட்களுக்கான Study plan கொடுக்குறோம். ஸோ குறிப்பாக ஜூலை முப்பத்தி ஒன்று இந்த மாத இறுதிக்குள்ள, இந்த மாதத்தினுடைய இறுதிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், யூனிட் ஒண்ணுல மொழி வரலாறு, சரிங்களா? இந்த மொழி வரலாறுங்கிற சப்ஜெக்ட் இங்கே நான் சொல்றேன். அது பிறகு எஜுகேஷன் மெத்தடாலஜி, ஜிகே, தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு என்ன பண்ணணுங்கிறத கடைசியில உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஜூலை முப்பத்தி ஒண்ணுக்குள்ள மொழி வரலாறை நம்ம படித்தாகணும். இந்த மொழி வரலாறுல கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆத்தருடைய புக்கை நம்ம டோட்டலாக கவர் பண்ணி மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு கொஸ்டின்ஸ் ஒன் லைனராக, இந்த ஒன் லைனரை மட்டும் நீங்க படிங்க. ஸோ இதை படித்து முடித்த பிறகு நானூறு வினாக்களினுடைய தேர்வு நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்லேயே உங்களுக்கு இருக்கும். ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் அஞ்சு யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது தேர்வுகள் வரைக்கும், சாரி ஐம்பது தேர்வுகள் வரைக்கும் நான் அப்லோட் பண்ணிட்டேன். அதுல மொழி வரலாறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க படிக்க வேண்டியது மூவாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு வினாக்கள், நானூறு வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் தேர்வாக கொடுத்துருக்கோம். அதை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஒர்க் அவுட் பண்ணிக்கணும். இந்த ஒர்க் அவுட் பண்றது படித்து முடிக்கிறத நீங்க ஜூலை முப்பத்தி ஒண்ணுக்குள்ள முடிச்சிடணும்.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் அஞ்சுக்குள்ள அதே யூனிட் ஒன்றுல வந்து பார்த்தீங்கன்னா புதைபொருள் ஆய்வு பண்பாட்டு பரவல், இது வந்து பார்த்தீங்கன்னா புதிய பாடத்திட்டம். ஸோ இந்த புதிய பாடத்திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதில் மூவாயிரத்தி இருநூறு ஒன்லைனர் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ அது போக முந்நூறு வினாக்கள் நீங்கள் ஆன்லைனில் தேர்வு எழுதக்கூடிய அளவிற்கு வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். இதை நீங்கள் என்ன செய்யணும், ஆகஸ்ட் அஞ்சுக்குள்ள நீங்கள் ஃபினிஷ் பண்ணி ஆகணும். அப்போ ஆகஸ்ட் அஞ்சுக்குள்ள நீங்கள் யூனிட் ஒன்னை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருங்க. சரிங்களா? ஆகஸ்ட் அஞ்சுக்குள்ள யூனிட் ஒன்னை கம்பல்சரி முடித்தாகணும். அடுத்து ஆகஸ்ட் பன்னெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள்ல எட்டு தொகை பத்து பாட்டு. இந்த எட்டு தொகை பத்து பாட்டுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மூவாயிரம் ஒன்லைனர். ஸோ அதுல இருந்து ஒரு இருநூறு தேர்வுகள் கொஸ்டின்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஆகஸ்ட் பதினாறு அதே யூனிட் டூல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அறநூல்களும் காப்பியங்களையும் உள்ள இணைச்சிருக்கோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறுக்குள்ள நீங்க முடிச்சிடணும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா உங்களுக்கு ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொஸ்டினுக்கு மேல இருக்கும். அதே இது எண்ணூறு வினாக்கள், குறிப்பாக இந்த காப்பியங்கள்ல முன்னூற்றி ஐம்பது வினாக்கள் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஏ டு இசட் உங்களுக்கு தேர்வுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். அப்ப எண்ணூறு கொஸ்டின்ஸ் அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறீங்க. அது போக இந்த ஐந்தாயிரம் ஒன்லைனரை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்றீங்க. எந்த டேட்டுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினாறுக்குள்ள இந்த டாபிக்கை முடித்தாகணும். அடுத்து ஆகஸ்ட் இருபது, ஆகஸ்ட் இருபதை எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆகஸ்ட் இருபதுக்குள்ள நான்காவது யூனிட்டாக இருக்கக்கூடிய பக்தி இலக்கியம், ஆகஸ்ட் இருபது பக்தி இலக்கியம். ஸோ இந்த பக்தி இலக்கியத்தையும் சிற்றிலக்கியத்தையும் நம்ம சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒரு ஒன்லைனர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு தனியாக அறுநூறு டெஸ்ட், இதுக்கு தனியாக அறுநூறு கொஸ்டின்ஸ்னு கொஸ்டினும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். சரிங்களா? ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்க, இதை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக நீங்கள் ஆகஸ்ட் இருபத்தி மூணுக்குள்ள யூனிட் அஞ்சு முடிக்கிறீங்க. அதே இது ஆகஸ்ட் இருபத்தி எட்டு யூனிட் ஆறு இக்கால இலக்கியங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கவிதை ஒன்னொன்னா வரும், கவிதை வரும், சிறுகதை வரும், அடுத்து நாடகம், புதினம் இல்லை நாவல். ஸோ இந்த கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்துக்கு மேற்பட்ட ஒன்லைனர் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஆயிரத்தி ஐநூறு வினாக்கள் வரைக்கும் உங்களுக்கு நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். ஆயிரத்தி ஐநூறு எல்லாத்தையுமே கடைசியில் எப்படி எழுதணும்னு அந்த மொபைல் ஆப்ஸுக்குள்ளே போய் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறீங்க. இது ஆகஸ்ட் இருபத்தி எட்டுக்குள்ள நீங்கள் முடிக்கிறீங்க.
செப்டம்பர் நாலுக்குள்ள இலக்கணம். ஏன்னா இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா போன முறை வந்து பார்த்தீங்கன்னா மூணு யூனிட்டா கொடுத்துருந்தாங்க. ஸோ குறைந்தது ஒரு இருபத்தி ஐந்து வினாக்கள் வரைக்கும் இதை எதிர்பார்க்கலாம். டிசைடிங் அத்தாரிட்டியாக நம்மளுடைய மதிப்பெண்ணை அதிகரிப்பதற்கான வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதிகளில் இந்த இலக்கணம் ஒன்றா இருந்துச்சு. இப்போ ஒரே யூனிட்டாக கொடுத்துட்டாங்க. ஆக அதிகபட்சம் இதில் வினாக்கள் என்பது இப்போ நம்ம UGTRB யை பார்த்தாலுமே ஒரு யூனிட்டாக கொடுத்துருந்தாங்க, கொஸ்டின்ஸ் கம்மியாக தான் இருந்துச்சு. அந்த பேட்டர்னில் இருக்கலாம், இருக்குன்னு சொல்ல முடியாது, இருக்கலாம். அப்படிங்கிற பட்சத்தில் இரண்டாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தைந்து ஒன்லைனரும் ஆயிரத்தி நானூறு வினாக்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். இந்த ஆயிரத்தி நானூறு வினாக்களையும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும் செப்டம்பர் நாலுக்குள்ள. அதே இது செப்டம்பர் பத்துக்குள்ள இலக்கிய திறனாய்வு, இதுல ஒரு அறுநூறு கொஸ்டின்ஸ் நம்ம அப்லோட் பண்றோம். ஆயிரத்தி ஐநூறு ஒன்லைன் தாயே ஞானமூர்த்தி அவருடைய புக்கெல்லாம் பக்கம் வாரியாக பாயிண்ட் பை பாயிண்டா இதுல தொகுத்து கொடுத்துருப்போம். ஆயிரத்தி ஐநூறு ஒன்லைனர் இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே இது உங்களுக்கு ஒரு டென் டேஸ் கொடுக்குறோம். ஏன்னா நாட்டுப்புற பாடல் புது யூனிட்டு கிட்டத்தட்ட இதுல ஒரு ஆறு மூல புத்தகங்களை நீங்க பயன்படுத்த வேண்டியது இருக்கும். அப்படிங்கிற பட்சத்துல ஐந்தாயிரம் ஒன்லைனர், இந்த ஐந்தாயிரம் ஒன்லைனர் ஒரு டென் டேஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். செப்டம்பர் இருபதுக்குள்ள யூனிட் ஒன்பதை முடிக்கிறீங்க, அதுல நானூறு வினாக்கள் உங்களுக்கு டெஸ்ட். ஸோ அதே மாதிரி செப்டம்பர் முப்பதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா டென்த்து யூனிட்டை முடிக்கிறீங்க, அதுல உங்களுக்கு நாலாயிரத்துக்கு மேற்பட்ட வினாக்கள், ஆயிரத்தி இருநூறு கொஸ்டின் நீங்க ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிறது. இதெல்லாம் டாபிக் வைஸா உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. டோட்டலா இதை கால்குலேட் பண்ணீங்கன்னா அடுத்து நீங்க ரிவிஷனுக்கு ஸோ அக்டோபர் முப்பது வரைக்கும் நீங்க ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஸோ இதுல மீதி இருக்கக்கூடிய வினாக்களை அப்படியே பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நான்கு வினாக்கள் இருக்கும். இந்த ஐம்பத்தஞ்சாயிரத்துல இந்த டாபிக் வைஸா பிரிச்சது போக பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நான்கு வினாக்கள் இருக்கும் ஃபுல் மாடல்ல. ஸோ அதையும் நீங்க ரிவிஷன் பண்ணுங்க. ஸோ டோட்டலா இந்த டாபிக் வைஸா டெஸ்ட் நீங்க எழுதும் பொழுது எட்டாயிரம் வினாக்கள் இருக்கும். அது போக உங்களுக்கு ரிவிஷன் கொஸ்டின்ஸ், அதே மாதிரி ஃபுல் மாடல் டெஸ்ட், இலக்கிய வரலாறு, ஸ்கூல் புக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா இடையில இடையில நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணி அந்த குரூப்பில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவோம். ஸோ அப்படிங்கிற இந்த பேட்டர்னை நீங்கள் டோட்டலாக ஃபாலோ பண்ணும் பொழுது உங்களுக்கு வினாக்கள் வெளியில் செல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் படிக்க வேண்டிய பகுதியை உங்களுக்கு நம்ம ஐம்பத்தஞ்சாயிரம் கொஸ்டினாக கொடுத்துறோம். அதில் இருந்து உங்களுக்கு தேர்வு. ஸோ அடுத்து நீங்கள் ரிவிஷன் சொல்லி எல்லா பேட்டர்ன்லையும் இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வெற்றி உறுதி. ஸோ இது போக நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதி சொல்லி பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் மெத்தடாலஜி.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா G K Tamil eligibility test. So இதற்கான கொஸ்டின் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம மொபைல் ஆப்ஸில் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல்ங்கிற ஃபோல்டரில் கொஸ்டின் பேங்க் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜியில் ஒன்லைனர் லாஸ்ட்டில் நீங்கள் ரிவிஷனுக்கு பண்ணக்கூடிய ஒன்லைனர் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அதிகபட்சம் அக்டோபர் பதினைந்திற்கு மேலே அதை உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்படி ப்ரொவைட் பண்ணும் பொழுது நீங்கள் அந்த ரிவிஷனுக்கானதை மட்டும் நீங்கள் இந்த டேட்டுக்குள்ளே இந்த டாப்பிக்கை முடிக்கிறீங்க. இடைப்பட்ட கேப்பில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய கொஸ்டினை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த பேட்டர்னில் தான் நீங்கள் பயணித்தால் மட்டும்தான் நம்ம இதை என்ன செய்ய முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒரு இரண்டாயிரம் கொஸ்டின்ஸ் எப்போ நம்ம ஆரம்பிக்கிறோம் சொல்லி பார்த்தீங்கன்னா அக்டோபர் பிறந்தோடனே நான் என்ன செஞ்சுறேன், இருநூறு கொஸ்டினாக உங்களுக்கு நம்ம டெஸ்ட் கொடுத்துறோம். இந்த இர ரெண்டாயிரம் கொஸ்டினை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, வினா அதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலையும் அப்போ education methodology G K Tamil eligibility test இதுக்கு படிக்க வேண்டிய பிடிஎஃப் இடையில உங்களுக்கு நம்ம கொடுத்துறோம். கொஷினும் ஆல்ரெடி அந்த குரூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் அதை ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். இந்த டேட்டில் கம்பல்சரி இதை நீங்கள் முடிச்சாகணும். இதற்கு தேவையான மோட்டிவேஷன் கிளாஸஸ் ஒவ்வொரு நாளும் நீங்கள் என்ன பண்ணணும். இது போக ஒன்லைனர் டெஸ்ட் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் கொடுத்து நீங்கள் என்ன படிக்கணுங்கிற அந்த ஒன்லைனர் இருக்கும், அந்த மோட்டிவேஷன் கிளாஸஸ் இருக்கும். அது போக இந்த கொஷினில் இம்பார்ட்டன்ஸை நம்ம எடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் கொடுப்போம். ஸோ அதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். யூடியூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், இதை ப்ரொவைட் பண்ணுறோம். ஆக மொத்தத்தில் இந்த எழுபத்தி ஐந்து நாட்களும் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கொஸ்டின்ங்கிற கான்செப்டில் நம்ம டிஸ்கஷன் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம டோட்டலாக வந்து என்ன பண்ணணும் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே அந்த ஷெட்யூல் கொடுத்து நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபதுல நீங்கள் நாலாவது யூனிட் முடிக்கணும்னா அந்த ஆகஸ்ட் இருபதுல நான்காவது யூனிட் முடிச்சிருக்கணும். அதற்கான இந்த ஷெட்யூல் எல்லாமே உங்களுக்கு குரூப்பில் கொடுத்துருவோம், நம்ம வாய்ஸ் கொடுத்துருவோம். ஒவ்வொரு நாளுமே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ஃபாலோ பண்ணுறோம். ஃபாலோ பண்ணி இன்னைக்கு இதை முடிச்சிருங்க, இந்த டேட்டுக்கு இன்னைக்கு இந்த ஒர்க்கை பண்ணணும், அந்த கைடானது உங்களுக்கு கொடுத்து உங்களோடு நம்ம என்ன செய்ய போகிறோம், பயணிக்க போகிறோம். ஸோ இந்த பிளானோட பிடிஎஃப்பும் உங்களுக்கு கொடுத்துறேன். ஸோ டோட்டலாக தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்லைனர், இந்த பிளான், இந்த டெஸ்ட்டு எல்லாத்தையுமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்ட வேண்டிய தொகைங்கிறது மிக குறுகியதாக தான் இருக்கும். ஏன்னா எழுபத்தைந்து நாட்கள் நம்முடைய சுபிக்குழு ஆசிரியர்கள் பயணிக்கக்கூடியவங்க பயன்படுத்தணுங்கிற கான்செப்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். நீங்கள் குழுவை தொடர்பு கொண்டு இதற்கான வழிமுறைகள் என்னங்கிறத கேட்டு இணைஞ்சிக்கலாம். எழுபத்தி ஐந்து நாட்களில் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான கவனிப்பு இருக்கும். சரிங்களா? நீங்கள் இதை முடிக்கணும், இந்த டெஸ்ட்டை முடிக்கணும், எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் என்ன செஞ்சுறேன், அப்லோட் பண்ணி கொடுத்துறேன். ஸோ அதை நீங்கள் அப்படியே என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் இந்த டெஸ்ட்டை எப்படி எழுதணும், நான் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டினையுமே உங்களுக்கு அதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ அப்படி அப்லோட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கொஸ்டினை மொபைல் ஆப்ஸில் நீங்கள் எழுதணும். அதற்கான வழிமுறைகளையும் இங்கே நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன், உருவாக்கி கொடுத்துறேன். ஸோ அந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த டெஸ்ட்டை எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய குரூப் வந்து பார்த்தீங்கன்னா.